விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம். வாஸ்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் தலை வைத்து படுத்தலும் அவர்களுடைய படுக்கையறைகளும் பொதுவாக வந்து மீன ராசிக்கு மீன ராசி ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒரு அற்புதமான ராசி. காலபுருஷத்துக்கு ஒரு பன்னெண்டாம் இடம். பொதுவாக வந்து மீன ராசியில் புகழ் பெற்றவர்களுடைய படங்கள் எல்லாம் வச்சு நீங்கள் வணங்கும் போது வாழ்க்கையில் வெகு சீக்கிரத்தில் நீங்கள் சுலபமாக மேலே வரலாம். கண்டிப்பாக வந்து காமதேனு, காமதேனுவினுடைய படம், காமதேனுவினுடைய சிலை, இல்லை என்றால் ஒரு கன்று ஈன்ற பசுவை நீங்கள் வழிபடணும். அது வழிபடும் பொழுது மிகச்சிறந்த அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, இப்போ உதாரணத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி பூரட்டாதி இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பதினெட்டாவது நட்சத்திரத்தில் இதை வழிபட்டால் வெற்றி உண்டாகும். அதே போல் பூரட்டாதி நட்சத்திரம் குபேரனுடைய நட்சத்திரம். அதனால் இந்த மீன ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் பார்த்தால் சனி பகவானுடைய வழிபாடை தொடர்ந்து செய்தால் நன்மை. சனி பகவானை போய் எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்பீங்க. சனி பகவானை போய் நம்ம என்னத்தை போய் வழிபட போகிறோம்? நீங்கள் போய் அவர் முன்னால் போய் நின்று நான் என்னிடத்தில் வேண்டாத வினை குப்பைகளை எல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் போதும். அவருக்கு பிடித்திருக்கிற தானியம் எள்ளு. அந்த எள்ளால் செய்யப்பட்ட ஒரிஜினல் நல்லெண்ணெயில் ஒரு குறைந்தது ரெண்டு தீபம், அப்படி இல்லைன்னா உங்கள் வயது எத்தனையோ அத்தனை தீபத்தை ஏற்றணும். இது ஒரு அடிப்படை உண்மை. பொதுவாக வந்து ராகவேந்திரருடைய படம் உங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ராகவேந்திரருடைய படம், சித்தர்கள் மகான்கள் ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய அந்த படங்கள் ரொம்ப சிறப்பு. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டு மீன்கள் ஒன்றுக்கொன்று எதிர்மறையாக இருக்கக்கூடிய மீனராசியினுடைய சின்னங்களே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் பனிரெண்டு ராசிகளில் மீனம், பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்கள் தி, து, ஓ, ஸ்ரீ, தே, தோ, சு என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்கள்லாம் மீனராசி அன்பர்களாக எடுத்துக்கொள்ளப்படும். மீனராசியில் பிறந்திருக்கிறவர்கள் தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருப்பார்கள். பெரும்பாலும் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ஞானிகள் மாதிரி இருப்பாங்க. எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான சம்பவங்கள் நடந்தாலும் அலட்டி கொள்ள மாட்டார்கள். எதிலையும் பெரிதாக பற்று இருக்காது. எதிரிகள் அற்று வாழ நினைப்பவர்கள். எதிரியே இல்லாமல் இருக்கணுங்கிறதுல அவங்களுக்கு கொள்கை இருக்கும். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் அவங்களிடத்துல அதிகமாக குடிகொண்டிருக்கும். அதனால் இன்னா செய்தாருக்கும் நல்லவருக்கும் கெட்டவருக்கும் நலங்களை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ வந்து இந்த மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் பொதுவான நல்ல குணங்கள் என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையும் எளிதில் அணுகக்கூடியவர்கள், யாரு வேணாலும் போய் அறிமுகமாகி பேசலாம். ஒரு நாகரிகத்திலையும் சிறப்பாக இருப்பாங்க, ஒரு ஜென்டில்மேன் மாதிரி. பெரும்பாலும் இவர்கள் நீரிலே கூடிய மீன் மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பார்கள். அதனால் ஒரு மர்மங்கள் இவர்கள் வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கும். பொதுவாக தனிமையை விரும்புவாங்க. ஒரு இரக்க சுபாவம் இவங்ககிட்ட அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் மீனராசிக்காரர்கள் பொறுத்தளவில் பொது இடத்துல இவர்கள் பார்த்தா ஒரு குணாதிசயம் இருக்கும். கூட்டத்தில் இவங்களை தனியாக தெரிய மாட்டாங்க, கூர்ந்து கவனித்தால்தான் இவங்களுக்கு தெரியும். அதே போல் மீனராசிக்காரர்கள் எதிரெதிரில் இரண்டு மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறதை போல இருக்கும். அதுபோல தான் மீனராசியினுடைய ஆணினுடைய மனநிலையும் அப்படி இருக்கும். அதற்காக அவங்கள போய் குழப்பவாதிகள்னு சொல்லிட முடியாது. சில விஷயங்கள் மர்மமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. எப்படியாவது வாழ்க்கையில் உயரத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்கிற சதா சர்வகாலம் திட்டங்கள் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதாவது மீனராசியை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். கனக புஷ்பராகம் அணிவதனால அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பிரத்யேக நன்மைகளை பெறலாம். புஷ்பராகம் அணிவதனால வரக்கூடிய பொது பலன்கள் உண்டு. அதனால் கனக புஷ்பராகம் பொதுவாக கணவன் மனைவி தம்பதிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சிடும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை பெருக்கி கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள் தான் நீங்கும். பொதுவாக வந்து கூட்டங்களில் தலைமை தாங்கக்கூடிய ஒரு தன்மையை இவர்களுக்கு கொடுத்துரும். ஒரு பெரிய அமைப்பில் இவர்கள் செயல்படுவார்கள். அதுபோல் அதிகமான எடை போட்டக்கூடிய பிரச்சனைகளையும் வயிறு சார்ந்த தொந்தரவுகளையும் உள்ளவங்க இந்த மாதிரி கனக புஷ்பராகத்தை அணியலாம். அறக்கட்டளைகள் நடத்துவதற்கும் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய நினைப்பவர்கள் இவர்கள் அந்த கற்களை அணிவதனால, புஷ்பராக கற்களை அணிவதனால வெற்றி உண்டாகும். பொதுவாக அதிர்ஷ்டங்களை அது இழுத்து கொடுக்கும். ஒரு பொதுவாக ஒரு குருவினுடைய அருளாசி இல்லை, ராசியாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைகிறார், இல்லை சூரியனோட அஸ்தங்கம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கும். பொதுவாக வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு சில அதிர்ஷ்ட கல்கள் பயன்படும். இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம் நாலாவது பாதம் மாத்திரம் அங்கே இடம்பெறுது. அப்படி இருக்க போகும்போது கடகத்தில் பொறுத்தளவில் வந்து அவர்களுக்கு இப்போது அவங்க சொந்தமாக சீக்கிரமே வீடு கட்டக்கூடிய ஒரு யோகத்தை அது கொடுக்கும். பொதுவாக நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகள் அமையும். சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு அருகில் அந்த தெருக்குள்ளேயோ அந்த ஊர்லேயோ பிரசித்தி பெற்ற மகான்கள் சமாதிக்கு அருகிலேயோ அந்த இது இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு நன்மையை தரக்கூடியது. பொதுவாக வந்து இப்போ நம்ம வந்து வாஸ்து சாஸ்திரத்தின்படி படுக்கை அறைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படுக்கை அறைகள் எப்படி இருக்கும், எப்படி வச்சுக்கணும்? மீனராசிக்கு நாலாம் இடம் மிதனமாக வருது. நாலாம் இடம் குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் தங்கியிருக்கிற இடம், வீடு. ஆனால் அதற்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் பாவம் தான் ஜாதகரை ஒரு வலுவான முன்னேற்றத்திற்கு கொண்டு போகிறது. ஐந்தாம் இடத்தில் பொறுத்தளவில் குருவின் நட்சத்திரம் வருகிறது. புனர்பூஷம் நாலாம் பாதம், அப்புறம் பூசம் ஆயில்யம் வருது. பொதுவாக வந்து இவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் கோவில், நாகம்மன் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அது இருந்தால் அவர்கள் வாழ்வில் உயரத்தை கொண்டு போகும். வீட்டுக்கு அருகில் குளங்கள் இருக்கும், குளம், நீர்நிலைகள் இருக்கும். அதனால் ஓடிக்கொண்டிருக்கிற ஆறு அருகில் இருக்குது. அந்த ஊர்லேயாவது ஒரு ஆறாவது ஓடும். சில ஊர்களில் ஆறு ஓடுவதில்லை. ஸோ அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க உயரத்தை அடைய வேண்டுமானால் இவர்கள் பொதுவாக வந்து மீனராசியில் பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய வீடுகளில் பொறுத்தளவில் வடக்கு திசை அவங்களுக்கு ரொம்ப உயர்வான நல்ல ஸ்தானத்தை கொடுக்குது. அவர்களுக்கு மேற்கு திசை பொறுத்தளவில் படுக்கை அறைகள் ரொம்ப வெற்றியை கொடுக்குது. மேற்கு திசையில் அவர்கள் அறையில் பயன்படுத்தணும். அவங்க இருக்கிற அறைகளில் பொதுவாக குருவின் ராசி உள்ளவங்களுக்கு அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது, தனிப்பட்ட முறையில் இருக்கலாம். கிழக்கு திசை தலை வைத்து படுக்கலாம், வடக்கு திசை வைத்து கொள்ளக்கூடாது, தெற்கு திசை இவர்கள் வைத்து கொள்ளக்கூடாது. மேற்கு திசையும் கிழக்கு திசையும் தலை வைத்து படுத்து கொண்டால் மீனராசிக்காரர்கள் பொதுவாக நல்ல பலன்களை அனுபவிப்பதை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். அதே போல இவர்கள் வாழ்க்கையில் பழைய சிவாலயத்திற்கு சென்று வர வேண்டும். மழை பொழிகிற பொழுது நல்லா கவனிக்கணும். மழை பொழிகிற பொழுது அந்த மழை நீரை, பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு மழை பொழியும், அப்படி போயுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நீரை பிடித்து வீடு முழுவதும் தெளித்தால் வாஸ்து குற்றம் தீரும். இது ஒரு ரகசியத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். எப்பெல்லாம் மழை பொழிதோ மழை பெய்த நீரை வீட்டில் தெளித்தால் போதும். அதே போல் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு சென்று அந்த கோவிலில் விளக்கேற்றி வந்தால் வீட்டில் உள்ள தோஷங்கள் போகும், சர்ப்பதோஷம் போகும், கணவன் மனைவி உறவுக்கிடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல பெட்டி வைத்து சாமி கும்பிடக்கூடிய பெட்டி வைத்து சாமி கும்பிடக்கூடிய குலதெய்வ வழிபாடு உள்ளவர்கள் யாராவது நண்பர்கள் அவங்க குலசாமி அப்படி இருக்குது அப்படின்னா அங்கு போய் இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தீர்கள் என்றால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதே போல் உங்கள் பூஜை அறையில் குங்குளிய புகை அதிகம் போட்டுக்கொண்டே இருக்கணும். குங்குளியம் நல்ல நறுமணம் உள்ளதாக இருக்க வேண்டும். அதே போல் மீனராசியில் பொறுத்தளவில் வீடுகளில் பொறுத்தளவில் இரும்பாலான பொருள்கள் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கணும். இரும்பு பீரோல் இல்லாமல் பார்த்துக்கணும். மர பீரோல் இருந்தால் ரொம்ப சிறப்பு. படுக்கை அறையில் இரும்பு கட்டில் இல்லாமல் இருந்தால் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன என்றால், அந்த இரும்பு பீரோல்கள் வந்து ஜாதகருக்கு பொறுத்தளவிலே சனியினுடைய பலமான ஆதிக்கத்தை கொடுத்து விரயத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் அது இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தவிர்க்க வேண்டிய பொருள்கள் இரும்பால் செய்யப்பட்ட பொருள். பூஜை அறையில் இரும்பால் செய்யப்பட்ட பொருள்கள் ஏதோ ஒன்று கொண்டாந்து வைக்கிறது. சில வீடுகளில் இந்த மிஷினரிஸ்லாம் பொருள்கள் ரா மெட்டீரியல்லாம் கொண்டாந்து கட்டில் கல்லில் போட்டிருப்பாங்க. பழைய குப்பைகள், கணினி பொருட்கள் அதெல்லாம் போடக்கூடாது. பழைய கம்ப்யூட்டர்ஸு, கீபோர்டு, அதே போல் மானிட்டரு, சிபியூ, அதே போல் வேறு ஏதாவது ஒரு பொருள்கள்லாம் கொண்டாந்து வச்சுருப்பீங்க. அதே போல் நீங்கள் பணம் வைக்கிற இடத்தில் பொறுத்தளவில் கண்டிப்பாக வந்து என்ன இருக்கணும்னா, ஒரிஜினல் சந்தன கட்டை இருந்தால் ரொம்ப சிறப்பு. பணத்தை அதிகமாக இருக்கும். வீட்டில் ஒரு சந்தன பலகை, சின்னதாக சின்ன அளவில் ஒரு சந்தனம் பலகையில் உங்கள் ஜாதகத்தை எழுதி பூஜை அறையில் வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சந்தனங்கள் நிறைந்த காடுகள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற சேத்திரத்துக்கு போய் அங்கே இருக்கிற சுவாமி மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியினுடைய திருவுருவ படத்தை நீங்கள் வாங்கி வந்து அதை பிரேம் போட்டு விளக்கேற்றி வழிபடுறதும் நல்லது. ஒரிஜினல் சந்தனத்தை கல்லில் அரைத்து அந்த பொட்டை நீங்கள் வச்சு வரும்போது மீனராசிக்காரங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு கிரக பீடை இருந்தாலும் நீங்கள் பாக்கெட்டில் ஒரு சின்ன சந்தனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சந்தன கட்டையை இது பண்ணி அதை கழுத்தில் போட்டுக்குங்க, எப்பொழுதுமே நன்மை உண்டாகும். இப்போ கருங்காலி கட்டையெல்லாம் போடுறதை விட சந்தன கட்டை போடுங்க. அதுபோல் அஸ்வகந்தா அதையும் நீங்கள் ஒரு குப்பி மாதிரி செஞ்சு போட்டுக்கொள்ளலாம். அதே போல் வெண்கடுகு வீட்டில் இருக்க வேண்டும். வீட்டில் பொறுத்தளவில் சென்னாய் உருவி வேரை பருக்கறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்ட சிந்தனைகள் வராது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். அதுவும் ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கும். அதே போல் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, உத்தியோகத்தில் ப்ராப்ளம் வருது அப்படின்னால் காப்பரில் செய்யப்பட்ட காப்பரில் செய்யப்பட்ட பாத்திரத்தை நீரை பருகி வர வேண்டும். இழந்தை பழத்தை நீங்கள் வந்து இழந்த பொடி இழந்த பழத்தை தானமாக கொடுக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டாகும். அதே போல் படுக்கை அறையில் வர்ணங்கள் பூசணும் அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டன் ஐவரி அதை நீங்கள் பூசுனீங்கன்னா போதும். மகான்களில் பொறுத்தளவில் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டினுடைய முகப்பில் நந்தி தேவருடைய படம் இருந்தால் விசேஷம். தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். அதே போல கோவில்களிலே அபிஷேகமான வெளியேறக்கூடிய நீரை எடுத்து பிடித்து தெளித்தால் போதும். அதே போல் சில காரியங்கள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு நடக்கலை அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்க பிரதானமான சிவன் கோயிலில் சுவாமி குளிப்பாட்டினா ஒரு ஒரு தீர்த்த கல் ஒன்று வெளியே இருக்கும். அதற்கு கோமுகி கல்லுன்னு பேர். அங்கே காமதேனு வசிக்கும். அந்த கல்லை வந்து நல்லா சுத்தமாக தொடச்சி அந்த இடத்த நீட் பண்ணி அதுக்கு சந்தன குங்குமம்லாம் பொட்டு வச்சு அதில் வந்து ஒரு ஏழு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அதுக்கு பூ மாலையெல்லாம் சாற்றி வரும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கே அன்னைக்கே அந்த பூஜையெல்லாம் பண்ணிங்கன்னா குபேரன் போல் உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். நேயர்களே, நாம் வந்து இப்போ தென படுக்கை அறைகளில் பொறுத்தளவில் அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஈரணப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் ரூமில் வந்து ஒரே படுக்கை அறைகள் தான் இருக்கணும். குளியேறக்கூடிய படுக்கை அறைகள் ஈரமில்லாமல் காஞ்சிருக்கணும். அதே போல் பயனற்ற பொருட்கள் இருக்கக்கூடாது, கழிவு பொருட்கள் இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுடைய படுக்கை பாயை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடணும். பெட்ஷீட்டை வாரத்துக்கு ஒரு தடவை துவைச்சிடணும். இது மாதிரி செஞ்சீங்கன்னா நன்மை உண்டாகும். படுக்கை வந்து உடல் மற்றும் உள்ளத்தையும் புத்துணர்வு தரக்கூடியதாக இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் ஒரு ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவன் வரலாம், நல்லா தூங்கணும். நேரத்துக்கு படுத்து நேரத்துக்கு எழுந்து பண்ணும் பொழுது உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது, ரீசார்ஜ் ஏற்படுது. அதனால் படுக்கை அறையை ரொம்ப நீட்டாக வைத்துக் கொள்ளணும். சில பேர் ஹோம் செப்பல்லாம் படுக்கை அறைக்குள்ளே வைப்பாங்க, அது வைக்கக்கூடாது. வாக்கிங் ஸ்டிக்கு உங்கள் படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது நடந்து போய் தான் நாம் அடுத்த அறைக்கு போகணும். அதனால் எதிர்மறை ஆற்றல் நீங்கள் மகிழ்ச்சி அமைதியும் வளமாகவும் இருக்க உங்கள் படுக்கை அறையில் பொறுத்தளவில் நல்ல வாசனையுள்ள பொருள்கள் இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். வாழ்த்துக்கள்.